அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். கும்ப ராசினருக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். பெரும்பாலும் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. சூரியனுடைய மகன்தான் சனி என்று சொல்வோம். ஜாதக கட்டத்தில் சூரியனும் சனியும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் தந்தையாருக்கும் மகனுக்கும் பகை. கலஸ்தர ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தால் மனைவியின் மூலம் பொருள் சேரும். ஒருவேளை மனைவி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கலாம், அவள் மூலியமாக மாத சம்பளம் கிடைக்கலாம். சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வெற்றி பெறலாம். கெமிக்கல் பிசினஸ், யூரியா பிசினஸ் மற்ற இண்டஸ்ட்ரீஸ் போன்றவற்றில் பண லாபம் சம்பாதிக்கலாம். ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியாக கஷ்டப்படுகிறீர்கள். குரு பகவானும் நான்காம் இடத்தில் வக்கரமடைந்திருக்கிறார். ஆகவே தங்களுக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் இருப்பது பண வரவு உண்டாகும். அடிக்கடி பிரயாணங்கள் உண்டாகும். அந்த பிரயாணத்தின் மூலம் நன்மைகள் பெருகும், ஆதாயம் உண்டாகும். அரசியலில் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். நல்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்கலாம். சிலருக்கு எலெக்ஷனில் நிற்கலாம், எம்எல்ஏ, எம்பி போன்ற எலெக்ஷனில் நிற்கலாம். அவர் அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கலாம். பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் நீச்சமடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடி ஸ்டேஷன் அருகில் உள்ள ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற நினைப்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு நெய் தீபம், சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். சூரிய காயத்ரி சொல்லுங்கள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யலாம். மற்றபடி வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.